2800 கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை கடந்து செல்லும் அசுர விண்கல் மோதினால் மொத்தமும் போச்சு, nasa எச்சரிக்கை. பூமிக்கு மிக நெருக்கமாக 2800 கிலோமீட்டர் வேகத்தில் 290 அடி அளவுள்ள விண்கல் ஒன்று செல்ல உள்ளதாக nasa கூறியுள்ளது. இது பூமியின் மீது மோதினால் பேரழிவு ஏற்படும் என்றும் nasa எச்சரித்துள்ளது. உலகம் முழுவதும் விண்வெளித்துறையின் மீதான முதலீடுகள் சமீப காலங்களாக அதிகரித்து வருகின்றது. ஆனால் ஏன் நாம் விண்வெளித்துறையின் மீது அதிக கவனம் செலுத்துகிறோம் என்று அடிக்கடி பலரும் கேள்வி எழுப்புகின்றனர். நாட்டில் பஞ்சம், பசி, பட்டினி, வறுமை, வேலையின்மை இதெல்லாம் இருக்கும்போது ஏன் விண்வெளித்துறைக்கு கோடி கோடியாக அள்ளி கொடுக்கிறோம் என்ற கேள்வி எழுந்தது. அதற்கான பதிலை விஞ்ஞானிகள் இவ்வாறு கூறுகின்றனர். அதாவது, நாம் இருக்கும் உலகம் ஏராளமான பேரழிவுகளை சந்தித்து வந்திருக்கின்றது. இதில் 90% அதிகமான உயிர்கள் அழிந்துவிட்டன. மீதம் இருக்கும் உயிரினங்களில் நாமும் ஒன்று. இனியும் ஒரு அழிவு வராது என்று சொல்ல முடியாது. நிச்சயம் ஏதேனும் ஒரு விண்கல் பூமியை தாக்கினால் ஒட்டுமொத்த உலகமும் அழிந்துவிடும். எனவே இதிலிருந்து நாம் தற்காத்துக் கொள்ள புதிய வழிமுறையை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கின்றது. அதனால்தான் விண்வெளித்துறைக்கு அதிக முதலீடுகள் அவசியமாகின்றது என்று பல்வேறு விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். இவர்கள் கூறியதைப் போல எதிர்காலத்தில் விண்கற்களால் பூமிக்கு ஆபத்து அதிகம் இருக்கின்றது என ஆய்வுகள் தெளிவுபடுத்தி உறுதி செய்திருக்கின்றன. அப்படி ஒரு ஆய்வுதான் இன்று பூமிக்கு அருகே சிறு கோள் ஒன்று கடந்து செல்ல இருப்பதை கண்டுபிடித்திருக்கின்றது. 2024 LY2 எனும் பெயர் கொண்ட 290 அடி அகலம் கொண்ட விண்கல் ஒன்று வரும் 23ஆம் தேதி பூமியை மிக நெருக்கமாக கடந்து செல்ல இருக்கின்றது. இது பூமியிலிருந்து சுமார் 45 லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் பூமியை கடக்கின்றது. இந்த தொலைவு மிக நீண்டதாக தெரியலாம். ஆனால் விண்வெளியை பொறுத்த அளவில் இது மிக குறைவான தூரம்தான். பூமியிலிருந்து செவ்வாய்க்கு 5.4 கோடி கிலோமீட்டர் தொலைவு இருக்கின்றது. அப்படியெனில் 45 லட்சம் கிலோமீட்டர் என்பது பூமிக்கு மிக நெருக்கம். நிலவுடன் ஒப்பிடும் பொழுது பூமிக்கும் நிலவுக்கும் இடையே இருக்கும் தொலைவை விட 15 மடங்கு தூரத்தில் இந்த விண்கல் கடந்து செல்கின்றது. 28,156 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் இந்த விண்கல் அதன் பாதையில் சிறிய மாற்றம் ஏற்பட்டால் கூட பூமிக்கு மிகப்பெரிய ஆபத்து நேரலாம் என்று விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். ஆனால் தற்பொழுது இப்படியான ஆபத்து எதுவும் இல்லை என nasa கூறுகின்றது. ஒருவேளை இது பூமியை தாக்கினால் இந்த விண்கல் விழுந்த இடத்தில் 5க்கு 8 கிலோமீட்டர் தொலைவில் கான்கிரீட் கட்டடங்கள் எதுவும் இருக்காது. அதாவது நவீன அணுகுண்டுக்கு சமமான அளவு வெப்பத்தை இது வெளிப்படுத்தும். இதனால் சுமார் 2 லட்சம் மக்கள் உடனடியாக சாம்பலாகி விடுவார்கள். விண்கல் விழுந்த இடத்திற்கு 8 கிலோமீட்டர் சுற்றளவில் வெறும் நெருப்பு மட்டும்தான் இருக்கும் என விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர்.